ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஆழ்வார் எம்பெருமானா ஜிய திருவடிகளே சரணம் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம் மொழி பிள்ளை தாம் உபதேசித்திருவாய் மொழி பிள்ளை தாம் உபதேசித்த முன்னன் திருவாய் மொழி பிள்ளை தாம் உபதேசித்த முன்னன் திருவாய் மொழி பிள்ளை தாம் உபதேசித்த நேர் தன்னின் படியை தனவாத சொல் மணவாள முனி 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 தன் அன்புடன் செய் உபதேச ரத்தின மாலை தன்னை தன் அன்புடன் செய் உபதேச ரத்தினமாலை தன்னை தன் அன்புடன் செய் உபதேச ரத்தின மாலை தன்னை அன்புடன் செய் உபதேச ரத்தின மாலை தன்னை தன் நெஞ்சு தன்னில் தரிப்பவர் தாள்கள் சரண் நமக்கே தன் நெஞ்சு தன்னில் தரிப்பவர் தாள்கள் ஷரண்மக்கே தன் நெஞ்சு தன்னில் தரிப்பவர் தாள்கள் ஷரண் நமக்கே நெஞ்சு தன்னில் தரிப்பவர் தாள்கள் சரணமக்கே எந்த திருவாய் மொழி பிள்ளை எந்தை திருவாய் மொழிப்பிள்ளை இன்னருளால் எந்தை திருவாய் பிள்ளை இன்னருளாள் எந்தை திருவாய் மொழி பிள்ளை இன்னருளாள் வந்த உபதேச மார்க்கத்தை சிந்தை செய்து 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 பின்னவரும் கற்க உபதேசமாய் பேசுகின்றேன் பின்னவரும் கற்க உபதேசமாய் பேசுகின்றேன் பின்னவரும் கற்க உபதேசமாய் பேசுகின்றேன் பின்னவரும் கற்க உபதேசமாய் பேசுகின்றேன் மன்னிய சீர் வெண்பாவில் வைத்து மண்ணிய சீர் வெண்பாவில் வைத்து மண்ணிய சீர் வெண்பாவில் வைத்து மண்ணிய சீர் வெண்பாவில் வைத்து கற்றோர்கள் தாமுகப்பர் கல்வி தண்ணில் ஆசையுள்ளோர் கற்றோர்கள் தாமுகப்பர் கல்வி ஆசையுள்ளோர் கற்றோர்கள் தாமுகப்பர் கல்வி தண்ணில் ஆசையுள்ளோர் கற்றோர்கள் கல்வி கல்விதண்ணில் ஆசையுள்ளோர் பெற்றோம் என உகந்து பின்பு கற்பர் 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 மற்றோர்கள் மாச்சரியத்தால் இதழில் வந்ததென் என்றே மற்றோர்கள் மாச்சரியத்தால் இகழில் வந்ததில் நெஞ்சே மற்றோர்கள் மாச்சரியத்தால் இகழில் வந்ததென் நெஞ்சே மற்றோர்கள் மாச்சரியத்தால் இகழில் வந்ததில் நெஞ்சே இகழ்கை தானவர்க்கு இகழ்கை தானவர்க்கு இகழ்கை ஆச்சரியமோதான் அவர்க்கு இகழ்கை ஆச்சரியமோதானவர்க்கு ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல் வாழி ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல் வாழி ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல் வாழி ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல் வாழி தாழ்வாதுமில் குரவர் தாம் வாழ் தாழ்வாதுமிழி தாழ்வாதுமி வாழி தாழ்வாதுமி தாம் வாழி ஏழ்பாரு உய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி ஏழ் உய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி அவர்கள் உரைத்தவைகள் தாம்பி ஏழ்பாறும் அவர்கள் உரைத்தவைகள் தாம்பாளி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து செய்யமறை தன்னுடனே சேர்ந்து செய்யமறை தன்னுடனே சேர்ந்து செய்யமறை தன்னுடனே சேர்ந்து பொய்கையார் பூதத்தார் பேயார் பொய்கையார் பூதத்தார் பேயார் பொய்கையார் பூதத்தார் பேயார் பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ் மழிசை ஐயன் அருள் மாறன் சேரலர் கோன் புகழ் மழிசை ஐயன் அருள் மாறன் சேரலர் கோன் புகழ் ஐயன் அருள் மாறன் சேரலற்கோன் புகழ் மலிசை ஐயன் அருள் மாறன் சேரலற்கோன் துளியபட்டநாதன் அன்பர்த்தாள் தூளி நற்பானன் நற்கலியன் துய்யபட்டநாதன் நாதன் அன்பர்த்தாள் தூளி நற்பானன் நற்களியன் துய்யபட்டநாதன் நாதன் அன்பர்த்தாள் தூளி நற்பாணன் நற்களியன் துய்யபட்டநாதன் அன்பர் அன்பர்த்தாள் தூளி நற்பானன் நற்களியன் ஈதிவர் தோற்றத்து அடைவாமி ஈதிவர் தோற்றத்து அடைவாம் ஈதிவர் தோற்றத்து ஈதிவர் தோற்றத்து அடைவாமி இங்கு அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் அந்தமிழாள் நற்களைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் ஆழ்வார்கள் இந்த உலகில் இருள் நீங்க இந்த உலகில் இருள் நீங்க இந்த உலகில் இருள் நீங்க இந்த உலகில் இருள் நீங்க வந்துதித்த மாதங்கள் நாள்கள் தம்மை மண்ணுலகோர் தாமரிய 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 இவென்று சொல்லுவோம் யாம் ஈதென்று சொல்லுவோம் யாம் ஈதென்று சொல்லுவோம் யாம் ஈதென்று சொல்லுவோம் யாம் ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயம் இவை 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 உலகத்தீர் ஒப்பிளவா நாள்கள் உலகத்தீர் ஒப்பிளவா நாள்கள் உலகத்தீர் ஒப்பிளவா நாள்கள் உலகத்தீர் எப்புவியும் பேயாழ்வார் எப்புவியும் பேசுபுகள் பொய்கையார் ஊதத்தார் பேயாழ்வார் எப்புவியும் புகழ் பொய்கையார் பேயாழ்வார் எப்புவியும் பேசும் புகழ் பொய்கையார் பேய்யாழ்வார் தேசுடனே தோன்று சிறப்பால் தேசுடனே தோன்று சிறப்பால் தேசுடனே தோன்று சிறப்பால் தேசுடனே தோன்று சிறப்பால் மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து நற்றமிழால் நூல் செய்து நாட்டை உயித்த நற்றமிழ் நற்றமிழால் நூல் செய்து நாட்டை உயிர்த்த நற்றமிழ் நற்றமிழால் நூல் செய்து நாட்டை உயிர்த்த நற்றமிழால் நூல் செய்து நாட்டை உயிர்த்த பெற்றுமையோர் என்று முதல் ஆழ்வார்கள் என்னும் பெயர் பெற்றிமையோர் என்று முதல் ஆழ்வார்கள் என்னும் பெயர் இவர்க்கு பெற்றிமையோர் என்று முதல் ஆழ்வார்கள் என்னும் பெயர் இவர்க்கு பெற்றிமையோர் என்று முதல் ஆழ்வார்கள் என்னும் பெயர் இவர்க்கு நின்றதுலகத்தே நிகழ்ந்து நின்று நின்றுலகத்தே நிகழ்ந்து நின்று நின்றுலகத்தே நிகழ்ந்து நின்றுலகத்தே நிகழ்ந்து நின்றது உலகத்தே நிகழ்ந்து நின்றது உலகத்தே நிகழ்ந்து நின்றது உலகத்தே நிகழ்ந்து நின்றது உலகத்தே நிகழ்ந்து பேதை நெஞ்சே இன்றை பெருமை அறிந்திலையோ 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 ஏது பெருமை இன்றைக்கு என்றென்னில் ஏது பெருமை இன்றைக்கு என்றென்னில் ஏது பெருமை இன்றைக்கு என்றென்னில் ஏது பெருமை இன்றைக்கு என்றென்னில் ஓதுகின்றேன் வாய்த்த புகழ் மங்கையற்கோன் மாநிலத்தில் வந்து ஓதுகின்றேன் வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்துதித்த ஓதுகின்றேன் வாய்த்த புகழ் மங்கையற்கோன் மாநிலத்தில் வந்துதித்த ஓதுகின்றேன் வாய்த்த புகழ் மங்கையற்கோன் மாநிலத்தில் வந்துதித்த கார்த்திகையில் கார்த்திகை நாள் கான் கார்த்திகையில் கார்த்திகை நாள் கான் கார்த்திகையில் கார்த்திகை நாள் கான் கார்த்திகையில் கார்த்தயில் மாறன் பணித்த மறைக்கு மாறன் பணித்த மறைக்கு மாறன் பணித்த மறைக்கு மாறன் பணித்த மங்கையர் மங்கையற்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த மங்கையற்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த மங்கையற்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த மங்கையற்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்றென்று காதலிப்பார் வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்றென்று காதலிப்பார் வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்றென்று காதலிப்பார் வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்றென்று காதலிப்பார் வாய்த்த மலர்த்தா நெஞ்சே வாழ்த்து வாய்த்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து வாய்த்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து வாய்த்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து கார்த்திகையில் உரோகிணி நாள் காண்மினின்று காசினியர் கார்த்திகையில் உரோகினாள் கான்மின் என்று காசினி ஈர் கார்த்திகையில் உரோகினாள் கான்மின் என்று காசினி ஈர் கார்த்திகையில் உரோகினாள் கான்மின் என்று காசினி ஈர் வாய்த்த புகழ் பாணர் வந்துதிப்பால் வாய்த்த புகழ் பானர் வன் வந்துப்பால் வாய்த்த புகழ் பானர் வந்துதிப்பால் வாய்த்த புகழ்பான அன்புடனே அன்புடனேதான் அமலநாதிபிரான் கற்றதற்பின் ஆத்தியர்கள் அன்புடனே தான் அமலநாதிபிரான் கற்றதற்பின் ஆத்தியர்கள் அன்புடனே தான் அமலநாதிபிரான் கற்றதற்பின் ஆத்தியர்கள் அன்புடனே தான் அமலநாதிபிரான் கற்றதற்பின் நன்குடனே கொண்டாடும் நாள் நன்குடனே கொண்டாடும் நாள் நன்குடனே கொண்டாடும் நாள் நன்குடனே கொண்டாடும் நாள் ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஆழ்வார் பெருமானா ஜிய திருவடிகளே சரணம் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்